பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
சுந்தர முகம் நின்னை கண்டதும் சுவாதிஷ்டானம்.
கர்ம இயந்திரம், ஞானேந்திரம், சித்தம், புத்தி, அகங்காரம் அப்படின்னு அஞ்சு மனசுக்குள்ள இருக்கு. இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த பார்வையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நான் முன்னே சொன்னேன் இல்லையா, தெரிஞ்சவங்களை பார்க்கறது தெரியாதவங்களை பார்க்கறதும் தூய பார்வை இல்லாம இருக்கு. தூய பார்வையா பார்க்கணும்னா இது எப்படி செயல்படுது சிஸ்டம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அந்த சிஸ்டத்தை பிரேக் பண்ணி நம்ம வெளியில வர முடியும். இப்ப கண்ணு, காது, மூக்கு, வாய், தோல் அஞ்சு உறுப்பு நமக்கு இருக்கு. இதை இயந்திரம்னு சொல்லுவாங்க. இயந்திரம்னா மிஷின், நமக்காக ஒரு வேலையை செய்யுது. அதுக்கு அறிவு கிடையாது, ஒரு வேலையை செய்யுது. இந்த இப்போ செல்போனுக்கு ஒரு வேலையை செய்யுது, அது சிஸ்டம் எப்படி பண்ணிருக்கோம் அந்த மாதிரி வேலையை செய்யுது. அந்த மாதிரி கண்ணு, காது, மூக்கு இதெல்லாம் வந்து அஞ்சு புலன்களும் ஒரு வேலையை செய்யறதுனால ஒரு கர்மத்தை செய்யுது. வேலைன்னா கர்மம். கர்மத்தை செய்யறதுனால இயந்திரம்னால இதுக்கு பேர் கர்ம இயந்திரம். கர்மத்தை செய்யும் இயந்திரம் கர்ம இயந்திரம். இது அஞ்சு. இது இல்லாம நம்மளால வாழ முடியாது. கண்ணும் பொட்டையாயிடுச்சு, காதும் கேட்காம போச்சு, மூக்கும் போச்சு, வாயும் போச்சு, தோல் உணர்வு இல்லைன்னா கல். அது அஞ்சு இயந்திரம் இல்லாம இருக்கக்கூடிய ஒண்ணு கல், பாறை, மண், இதெல்லாம் அந்த அஞ்சு இயந்திரம் இல்லை. மற்ற நம்ம பரிணாம வளர்ச்சியில ஒரு செல் உயிர், ரெண்டு செல் உயிர் இப்படி வரும்போது ஒரு ஒரு அறிவாக டெவலப் ஆகும்போது எல்லாம் டெவலப் ஆகி வந்து நிற்கிது. அஞ்சு நம்மகிட்ட இருக்கு இந்த கர்ம இயந்திரம். இந்த கர்ம இயந்திரத்தோட வேலை என்னன்னா, கண்ணு எதை எதெல்லாம் பார்க்குதோ அதை அப்படியே போட்டோ எடுத்துரும். டக்கு டக்கு டக்குன்னு ஒரு நிமிஷத்துக்கு அப்படி போட்டோவா தள்ளிக்கிட்டே இருக்குது நம்ம மூளைக்கு. நம்ம பார்க்குற மாதிரி எப்படி ஒரே இதெல்லாம் பார்க்கறதெல்லாம் கிடையாது. நம்ம நீங்கள் சினிமா படம் பார்க்குறீங்க, பிக்சர் வந்துக்கிட்டே இருக்குது, ஒரே பிக்சர் கிடையாது. ஒரு கார்டூன் வரையறவங்களை கேட்டிங்கன்னா தெரியும், லட்சம் பிக்சர் வரைஞ்சி தான் ஒரு கார்டூன் வைப்பான். இப்படி இங்கே கை இப்படி ஆசையத்துக்கு ஒரு போட்டோ, இப்படி இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஃபோட்டோ வரையணும். அந்த மாதிரி தான் கண்ணு டக்கு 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 டக்குன்னு ஃபோட்டோ எடுத்து தள்ளிக்கிட்டே இருக்குது. இது கண்ணோட வேலை. காது என்ன பண்ணுன்னா அதே மாதிரி வரக்கூடிய சவுண்டெல்லாம் ரிசீவ் பண்ணி ரிசீவ் பண்ணி ரிசீவ் பண்ணி இவ்வளோ தள்ளி விட்டுக்கிட்டே இருக்குது. இதான இதனுடைய வேலை. அது மூக்கு மூக்கு வழியாக வர்றது அதே மாதிரி. நாக்கு வாய் வழியாக எது போனாலும் சரி அந்த சுவையை உள்ள தள்ளிட்டே இருக்கு. உருக்கமாக இருக்குது, இங்கே கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது, இங்கே கொஞ்சம் வேர்த்து போச்சு, கொஞ்சம் கசகசன்னு இருக்குது, இது எல்லாமே கண்டினியூவாக உள்ள அப்சர்வ் பண்ணி தள்ளிட்டு இருக்கு. இதுக்கான வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கு. இது கர்ம இயந்திரம். ஞான இயந்திரம் அப்படின்னு என்னன்னா, ஞானம்னா அறிவு. இதுக்கு போட்டோ எடுக்க மட்டும் தான் தெரியும். இது ஆம்பளை பொம்பளை பச்சை கலரு மஞ்சள் கலரு இவர் இப்படி அவர் அப்படிலாம் சொல்ல தெரியாது. ஏன்னா இதனுடைய வேலை போட்டோ எடுத்து தள்ளிக்கிட்டே இருக்கும். அந்த எடுத்த விஷயம் இருக்கு பாத்தீங்களா, பார்த்த விஷயம் இருக்கு இல்ல, கேட்ட விஷயம் இருக்கு இல்லையா, நுகர்ந்த விஷயம், உணர்ந்த விஷயம் இருக்கு, இதை வந்து அப்படியே எடுத்துக்கிட்டு போய் மூளையில ஒரு பகுதியில சித்தங்கிற பகுதியில சேமிச்சு வைக்கணும். அந்த நரம்பு எடுத்துட்டு போகுது இல்லையா, அந்த நரம்புக்கு பேரு ஞான இயந்திரம். ஞானத்தை கொண்டு போறதுக்கு தனியா நரம்பு இருக்கு. அஞ்சுக்கும் கண்ணு போட்டோ எடுத்து அனுப்புற வேலையை மட்டும் கர்மத்தை மட்டும் செய்து, அது கர்மத்தை மட்டும் செய்து அந்த ஞான அறிவை எடுத்துக்கிட்டு போய் கொண்டு வைக்கிறது பேரு ஞான இயந்திரம். அஞ்சு ஞான இயந்திரம் இருக்கு.
இது போய் பதிவு பண்ணது இல்லையா ஒரு இடத்துல, அதுக்கு பேரு சித்தம். அது ஒரு ஹார்ட் டிஸ்க். Hard disk. இப்ப இவர் இந்த கலர் சட்டை போட்டிருக்காரு, பேண்ட் போட்டிருக்காரு, பக்கத்துல வாட்டர் can வச்சிருக்காரு, அது இது சமாச்சாரம் போக்குவரத்து எல்லாம் போயிட்டே இருக்கும். போக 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 எடுத்துட்டே போகும். இப்படிங்காட்டி இருபது லட்சம், இப்படிங்காட்டி டுவெண்ட்டி லேக்ஸ், அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கும். இருபது லட்சம் ஃபைல்ஸ் கிரியேட் ஆகும். போய் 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 சேவ் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே இவரை இது வந்து சித்தத்தோட சித்தத்தில் ஃபைல்ஸ் இருக்கும், அந்த ஞானேந்திரம் போய் சேவ் பண்ணும், போய் கொடுத்துரும், சித்தத்திட்ட கொடுத்துரும். சேவ் பண்றோட அதனுடைய வேலை. அந்த சித்தம் எங்க சேவ் பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே இவரை பத்தி எனக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா உங்களை எங்கேயும் நான் பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லுறேன்னு அர்த்தம்னா, உங்களை பார்த்தோன்னே போட்டோ எடுத்து கண்ணு கொண்டு போயிடுச்சு, போனோன்னே கம்பேர் பண்ணும். இவருக்குன்னு ஒரு ஃபைல் ஏற்கனவே இருக்கான்னு பார்க்கும். இல்லைன்னா புது ஃபைலை கிரியேட் பண்ணி ஸ்டோர் பண்ணும். இங்கே பார்த்துருக்கேன் இவரை அப்படின்னு பார்த்தா, ஆமா இவர் இங்கே வந்திருக்காரு சடோரி, பார்த்தா சடோரி வந்திருப்பார் சமாஜ், இவரை பத்தி என்ன தெரியுமோ அந்த சமாச்சாரம் அதில் இருக்கும், அதுலேயே போய் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோ. அடுத்தத பார்க்கும்போது அட சடோரிக்கு வந்து விபாசனா கூட நீங்க வந்தீங்களா அப்படின்னு, அந்த மாதிரி உங்களுக்கு பார்க்க பார்க்க எத்தனை டேட்டா வந்தாலும் சரி, ஒரு மடிப்பு ஒரு மடிப்பு போய் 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 சேவ் ஆகிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபோல்டர் இருக்கும், கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான ஃபோல்டர் மூலையில் இருக்கும். அந்த சேவ் பண்ணி வைக்கிற இடத்துக்கு பேர் சித்தம். சேவ் பண்றதோட சித்த வேலை முடிஞ்சு போச்சு இல்லையா? இப்ப இந்த அம்மாவை நான் பார்க்கிறேன் அல்லது இவரை பார்க்கிறேன், வடிவேலை பார்க்கிறேன். இவர் வடிவேல்னு சொல்றது யாரு? கர்ம இயந்திரம். இயந்திரத்துக்கு அறிவு கிடையாது. ஞான இயந்திரம், இயந்திரத்துக்கு அறிவு கிடையாது. சித்தம் ஒரு ஹார்ட் டிஸ்க் ஸ்டோரேஜ் பிளேஸ். சொல்றது யாரு? புத்தி. அதுக்கு பேர் புத்தி. இந்த கர்ம இயந்திரம் போட்டோவை எடுத்துருது, ஞானேந்திரம் கொண்டு போயிருது, சித்தத்துக்கிட்ட கொடுத்துருது. இந்த புத்தி தான் என்ன பண்ணும்னா ஹைன்னு எல்லா ஃபைலையும் அனலைஸ் பண்ணும். கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான ஃபைல் அனலைஸ் பண்ணி உங்க ஃபைல் டக் பண்ணி எடுக்கும். இந்த பார் ரோகிணியோட ஃபைல் தூக்கி போடு. ரோகிணி யாரு, அவங்க எந்த ஊரு, அவங்க புருஷன் யாரு, என்ன வேலை செய்யறாங்க, எங்கெங்க வந்திருக்காங்க, என்னென்ன பண்ணியிருக்காங்க, நல்லது என்ன கெட்டது, வித்தின் செகண்ட்ல டுவெண்ட்டி லேக்ஸ் அனலைஸ் பண்ணிடும். அனலைஸ் பண்ணிட்டு இந்த டேட்டா அவங்க போடும். அதுதான் சொல்லும். அடுத்து டிசிஷன் எடுக்கிற அகங்காரத்திட்ட சொல்லும், இந்த மாதிரி இந்த பொண்ணு இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி இதெல்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் பிடிச்சிருக்கு, இதெல்லாம் பயங்கர ஃபாஸ்ட்டாக நடக்கும், இதெல்லாம் நானோ டெக்னாலஜி. நீ இவங்களுக்கு ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துரும். நம்ம ஒரு பரீட்சை எழுதும்போது டிக் பண்ணுறோம்ல, நாலு ஆப்ஷன் கொடுத்துரும், பதில நம்ம டிக் பண்ணுற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் அது கொடுத்துரும். நீ இவங்களை பார்த்து சிரிக்கலாம், வணக்க வைக்கலாம், அல்லது பார்க்க அப்படி தெரியாத மாதிரி பார்த்து பார்க்காத மாதிரி போகலாம். ஏன்னா இவங்க இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க ஏற்கனவே, அப்படி பார்க்காத மாதிரி போயிடும். அவங்க வணக்கம் சார் மகன், நீ அப்படியே அப்படியே போயிருந்து அரசியல் இதெல்லாம் போக பார்த்துறீங்களா? அது புத்தி தான் சொல்லும். வாங்க அப்படின்னு கும்பிட்றோம் பார்த்தீங்களா, அதுவும் புத்தி தான் சொல்லும். புத்தி சொல்லும், இவனால இந்த காரியம் ஆக வேண்டியிருக்குது, கும்பிடு அப்படின்னு உடனே அப்புறம் தான் இந்த கை மறுபடியும் இதெல்லாம் வேலை செஞ்சு வாங்கன்னு கும்பிடும். இவன் இவன் டுபாகூர் ஏற்கனவே இந்த வேலை பண்ணியிருக்கான், ஏமாத்திருக்கான், அவனை பார்த்து பார்க்காத மாதிரி போ அப்படிங்கும். இதெல்லாம் புத்தியோட வேலை. புத்தி சொன்னதுக்கப்புறம் அகங்காரம் தான் முடிவெடுக்கும். அகங்காரம் தான், அகங்காரத்தில் ஆடாதார் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த அகங்காரங்கிறத முடிவெடுக்கும். அது என்ன சொல்லணும்னா, நீ பார்த்து பார்க்காத மாதிரி போ, அல்ல குமி, என்ன டிசிஷன் டிக் பண்றது அதனுடைய வேலை தான். ஸோ இப்படிதான் இந்த சிஸ்டம் செயல்படுது. இப்படிங்காட்டி இருபது லட்சம் வேலை நடக்குது. அப்ப இந்த பொண்ணை நான் பார்த்தோன்னே இது போட்டோ எடுக்கும்போது இது யாருன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா கர்மேந்திரத்துக்கு தெரியாது, உள்ள கொண்டு போற நாணயந்திரத்துக்கும் தெரியாது, பதிவு பண்ற சித்தத்துக்கும் தெரியாது ரோகிணி யாருன்னு, புத்திக்கு தான் தெரியும். ஏன் தெரியும்னா புத்தி தான் அனலைஸ் பண்ணி இது ஃபைல் எடுக்கும். இது ஆடுனது, பாடினது, அழுதுனது, கத்துனது, குதிச்சது, அவங்க வீட்டுக்கார்ட்ட ஃபோனில் பேசுது, போனது, வந்தது, சமாச்சாரம் அத்தனையும் அதில் இருக்கும். புத்திக்கு தான் தெரியும். புத்தி தான் அனலைஸ் பண்ணிட்டு அது ஒரு முடிவு. அதான் மினிஸ்டர், அதான் ஒரு அமைச்சர், அதுதான் அகங்காரத்துக்கிட்ட சொல்லும். அப்பதான் அது வாங்கன்னு கும்பிடுறதோ அது போடுறதோ. இந்த சர்க்கிள்ல வேகமா நடந்துட்டு நம்ம நினைக்கிற மாதிரி நடந்துட்டு இருக்கல, பிடிச்சி எடுக்கிறதுக்கோ அழிக்கிறதுக்கோ இப்படிங்காட்டி இருபது லட்சம் நடக்குது. நீ பார்க்க கூட முடியாது, உணர கூட முடியாது, அவ்வளோ ஃபாஸ்ட். இப்படி கண்ணு மூடிக்குவான், தியானத்தில் அதை பார்த்துடலாம். பில்குல் காலத்தை தாண்டின ஒரு நிலைக்கு நீ போனாதான் அது உன்னால பார்க்க முடியும். ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட். ஒரு லைட் எரியுது, டியூப் லைட் எரியுது, பார்த்தாக்க கரண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டே இருக்குது, செலவாயிட்டே இருக்குது, மீட்டர் அங்கே ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்மளால பார்த்தா வெளிச்சம் வந்துகிட்டே இருக்கும், ஒரே வெளிச்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. வெளிச்சம் வந்துகிட்டே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியல. வித்தின் செகண்டுக்கு கரண்ட் செலவாகிட்டே இருக்குது, கரண்ட் வந்துகிட்டே இருக்குது, மீட்டர் ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்ம பார்த்தா ஒரே வெளிச்சமா தெரியுது. ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட், வேகம் அதிகம். சைக்கிள் நின்று இருக்கும்போது பார்த்தா we spokes எல்லாம் நமக்கு தெரியுது. சைக்கிள் ஓட்டும் போது பார்த்தா ஃபோக்ஸே இல்லாத மாதிரி தெரியுது. ஏன்னா வேகம் அதிகம். நீ பார்க்கும் தன்மையோட வேகம் அதிகம். வேகமாக சுழலும் போது ஒரு கம்பி கூட நம்ம கண்ணுக்கே தெரியல, கண் கம்பியே காணோம், நிறுத்தினாதான் தெரியுது. அப்போ வேகம் அதிகமாகும் போது அதை பார்த்து உணரக்கூடிய தன்மை நமக்கு இல்லை. அவ்வளோ வேகமாக செயல்பட்டு இருக்கு. அப்போ இந்த அகங்காரம் வந்து முடிவெடுத்துக்கிட்டே இருக்கிறனால ஒவ்வொரு டைமும் நம்ம தான் அகங்காரம்னு நம்ம நினைச்சுக்கிறோம். நம்ம தான் அகங்காரம் நினைச்சுக்கும் போது இன்ப துன்பங்கள்ல நம்ம மாட்டிக்கிறோம். அதனால இன்ப துன்பங்கள்ல மாட்டினால இறப்பு பிறப்புல மாட்டிக்கிறோம். இந்த செயலுக்கு பேர் தான் கர்மா. இது எல்லாத்துக்கும் பேர் கர்மா. கர்மேந்திரம் நாணேந்திரத்தை அனுப்பிச்சு நாணேந்திரம் சித்தத்துல பதிவு பண்ணப்பட்டு புத்தி அனலைஸ் பண்ணி டிசிஷன் எடுத்து அகங்காரத்தில் கொடுக்கும். அகங்காரம் தான் டிசிஷன் மேக்கர், ரியாக்ட் பண்ணும். அப்ப ஒவ்வொரு ரியாக்டும் ஒவ்வொரு சக்தியும் கண்டிப்பாக ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, இன்னொரு சக்தியாக உருமாறி தீரும். என்ன ஆகும், அது சக்தியாக போயிட்டு திரும்ப வரும். அப்ப நம்மால் பயங்கரமா இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணோம், எங்கெங்கடா கை வைக்கலான்னு பார்த்தோம். கர்மேந்திரம் தான் ஃபர்ஸ்ட். அவன் நாலேஜ் வளர்ந்து வரும்போது ஃபர்ஸ்ட் இந்த கண்ணு தாண்டா தொல்லை கரும, கண்ணை முடிக்கிறா, கண்ணை மூடிட்டான். தியானத்துல ஃபர்ஸ்ட் கண்ணை தான் முடியும், ஏன்னா கண்ணு தான் தொல்லை. கண்ணை மூடிக்கு வந்தானே அங்கே ஒரு கொலு சத்தம் கேட்குது, அதில் ஒரு ஃபிகர் போக மாட்டேங்குது, கண்ணு திறந்துச்சு. ஏன்னா ஃபிகரை பற்றி ஏற்கனவே தெரியும் எனக்கு, மல்லிப்பூ வாசத்தை பற்றி தெரியும், மண்டையில் இருக்குது. கண்ணை நான் மூடி இருந்தாலும் காது வழியா மூக்கு காது வழியா கொலுசு சத்தம் கேட்குது, மூக்கு வழியா மல்லிப்பூ வாசம் போகுது, இதெல்லாம் கொண்டு போயிருது. வேகமாக புத்தி அனலைஸ் பண்ணி இது மல்லிகை மல்லிப்பூ வாசம், கொலுசு சத்தம் கேட்குதுன்னா அரியா பிள்ளையா தான் இருக்கும், இந்த பிள்ளை சிவப்பா இருக்கும். இதே ஒன்று நயன்தாரோட கம்பேர் பண்ணும், அது ஒரு ஒரு கிளவி போகும். இந்த ஒரு படத்துல பூனைக்கு வந்து கொலுசு கட்டி விட்டுருப்பான், இவன் ஃபிகர் நினைச்சு பார்ப்பான், போறது பூனை.
இந்த புத்தி என்ன பண்ணுனா, மல்லிப்பூலாம் யாரும் கிளை வைக்க மாட்டாங்க, குமரி தான் வைப்பா, நல்ல ஃபிகராக தான் இருக்கும். உடனே இது இப்படி பார்க்கும், நம்ம காணாமல் போயிடுவோம். தியானம் எங்கே போச்சுன்னே தெரியாது. நம்ம தியானம் பண்ண தான் நம்ம முயற்சிக்கிறோம், அறிவு தியானம் பண்ண தான் நினைக்குது. ஆனால் நம்மளுக்கு மீறி இது செயல்படும். தோத்து போயிட்டோம். பஞ்சு எடுத்து காதை அடைச்சிக்கிட்டான். காது தானே பிரச்சனை, காதை அடைச்சிக்கிட்டான். குகைக்குள்ள போய் குந்திக்கிட்டான். இங்கிருந்தா தானே மல்லிப்பூ சத்தம் வருது, கருமாந்திரம் பிடிச்சிருது, கொலு சத்தம் வருது. நான் காட்டுக்குள்ள போயிட்டேன்னா காட்டுக்குள்ள போயிட்டான். குருவி கிரிலாம் கத்தி அங்கேயும் தொல்லை நிமிஷம் தாங்கல. குகைக்குள்ள போய் பூந்துக்கிட்டான். குகைக்குள்ள போய் வந்து சத்தமே குகைக்குள்ள வராது இல்லை, எந்த சத்தம் குகைக்குள்ள வராது இல்லை. குகைக்குள்ள போய் உட்காந்து கண்ணு முடிக்கும் வந்துட்டான். காதை அடைச்சிக்கிட்டான், முடிட்டான், வாயும் பொத்திக்கிட்டான். சோறு கீறு தின்னாதான் ரொம்ப கருமம் பிடிச்சது, டேஸ்ட் கேட்கும், கறி கறி சோறு கேட்கும், அதெல்லாம் கேட்கும். தண்ணி மோந்து குடிச்சிட்டு பழங்களும் தின்னுட்டு அப்படியே இருந்தான். முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடாம இருந்து பார்த்தான். வாயை கட்டினான். இது குடுக்குடி இன்பம் இருக்கு இல்லையா, தோலு கூடக்கூடிய இன்பங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் கோயில போயிட்டா என்ன நல்லா அடைஞ்சு போயிடும், குப்புன்னு கிடக்கும். மூக்கு அடைக்க முடியாது, செத்து போயிடுவான். மூக்கு அடைச்சா செத்து போயிடுவான். மூக்கை மட்டும் அவனால் அடைக்க முடியல. மற்ற நாளையும் அடைச்சு உட்காந்து முக்கு முக்குன்னு முக்கி பார்த்துட்டான். நம்ம முப்பாட்டன்லாம் அவெல்லாம் முக்கி தான் நம்ம கொடுத்துருக்கான். முக்கி பார்த்துட்டு இதுல கை வச்சு ஒன்னு ஒன்னு கர்மேந்திரத்துல ஒண்ணு கேச்சு கர்மேந்திரத்துல பப்புலின்னு தெரிஞ்சுக்கிட்டான். இதெல்லாம் பிடிச்சி நோண்டி இன்னொருத்தன் இருப்பான், கண்ணையே நோண்டி தூக்கி போட்டான். கண்ணு தொல்லை பண்ணுன்னு சொல்லி கண்ணை நோண்டி
என்ன புண்ணியம் செய்தேனோ?